தாயுமானவர் என்பவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக படித்த பொழுது சைவ சித்தாந்தம் வந்தது. சைவ சித்தாந்தம் என்ன என்று தெரிந்து கொள்ளலாமே என்பதற்காக அதை கூகுளில் தேடி முழுமையாக வாசித்து தெரிந்து கொண்டேன். ஏற்கனவே முரளி என்பவர் இந்த சைவ சிந்தா சித்தாந்தத்தை பற்றி ஒரு காணொளி யூடியூபில் பதிவிற்கு பதிவு இறக்கம் செய்துள்ளார். அதுவும் பார்த்துள்ளேன். இருந்தாலும் நான் தெரிந்து கொண்டவற்றை உங்கள் எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் இந்த யூடியூப், அதாவது சைவ சித்தாந்தம். கண்ணதாசன் சொல்வார், தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம் என்று சொல்வார்கள். வேதாந்திகள் இந்த வேதத்தை அடிப்படையாக கொண்டு பேசுபவர்கள் வேதாந்திகள். இந்த சித்தாந்தம் என்றாலே அது ஒரு தனி மரபு. சித்தாந்தம் பல சித்தாந்தங்கள் இருக்கிறது. வைணவம், வைணவத்தை பற்றி சொல்வது அது ஒரு சித்தாந்தம், வைணவம். இது சைவம், சைவ சித்தாந்தம். சைவ சித்தாந்தம் மூன்று விடயங்களை சொல்கிறது. ஒன்று பதி, இரண்டாவது பசு, மூன்றாவது பாசம். இந்த வார்த்தைகளை வைத்து நாம் சரியான பொருளை யூகிக்க முடியாது. கொஞ்சம் ஆழமாக தெரிந்து கொண்டால்தான் அதை பற்றி முழுமையாக நமக்கு புரிதல் வரும். பதி என்றால் சைவ சித்தாந்தத்தின்படி இறைவன். இறைவன் ஒருவனே உலகத்தில். அது உலகம் என்றாலே அவர் சொல்வது சித்த சித்தாந்தத்தின்படி பிரபஞ்சம் முதற்கொண்டு இந்த பூமி வரை அனைத்துமே இறைவன்தான் படைத்தார். எப்படி? இந்த இறைவன்தான். அந்த இறைவன் யார் என்றால் சிவன். அதுதான் சைவ சித்தாந்தம். இறைவன் அவர்தான் சிவன். சிவன்தான் இந்த உலகத்தையே படைத்தார், உயிர்களை படைத்தார், எல்லாவற்றையும் படைத்தார் என்பது இந்த சைவ சித்தாந்தம். அது பசு, அது பதி. சில பெயர்கள் கூட நமக்கு தெரியும். வெங்கடபதி. வெங்கடபதி என்றால் அங்கே பதி என்பது இறைவன். வெங்கட அப்படின்றால் திருவேங்கடம், அதாவது திருவேங்கடமலை, திருப்பதி, அந்த மலையைத்தான் வேங்கடம் என்று சொல்வார்கள். அப்ப வெங்கடபதி என்றால் அந்த வெங்கடாச்சலபதி, அவரைத்தான் வெங்கடபதி என்று சொல்வார்கள். பசுபதி என்று சொல்வார்கள். பசுபதி என்றும் இருக்கிறது, ஒரு பெயர் இருக்கிறது. இது பதி. அடுத்தபடியா பசு. பசு என்றால் நாம் நினைப்பது போல பசுமாடு அல்ல, பசு. அடுத்தபடியாக பாசம். பாசம் என்பது குணங்களை குறிப்பது. அதாவது இறைவனை தெரியாதவாறு இந்த நான்கு மலன்கள், மலன்கள் என்றால் அந்த குணங்கள், கன்மம், மாயை என்று சொல்வார்கள். பொறாமை, ஆசை என முக்கியமாக இந்த நான்கு குணங்களை சொல்வார்கள். அதுதான் மனிதனை மயக்குகிறது. அந்த இறைவனை தெரிய முடியாமல், தெரிந்து கொள்ள முடியாமல் தடுக்கிறது. அது பாசம். பாசம் என்றாலே நமக்கு தெரியும், சாதாரணமாக பற்றுதல். இங்கே இந்த பாசம் என்பது இந்த கெட்ட குணங்களை மனதில் மயக்குவது. அதுதான் இந்த விஷயத்தைத்தான் இந்த சைவ சித்தாந்தம் சொல்கிறது. இது சரியா தவறா என்பது, இது ஏற்புடையதா ஏற்புடையது இல்லையா என்பது அவரவர்கள் கைக்கே விட்டுவிடுகிறேன். ஏனென்றால் இது எல்லாமே ஒரு ஏழாம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் இந்த சைவ சித்தாந்தமே வந்தது. நாம் சொல்கிறோமே, சைவர்கள் என்றால் அவர்கள் இந்த மாமிசம் சாப்பிட மாட்டார்கள், சைவ உணவையே உண்பார்கள். சைவம் அதுதான் வந்தது, சைவம் என்பது. இப்பொழுது அந்த சில ஒரு பதினஞ்சு அல்லது பதினாறு குருக்கள் இருக்கிறார்கள். தருமபுரம் ஆதீனம், இது போல ஆதீனகர்த்தாக்கள் எல்லாமே இந்த சைவ சமயத்தை கொண்டவர்கள். பதினஞ்சு மடங்கள் இருக்கிறது. தர்மபுரம் தருமபுரம் ஆதீனம், இது போல ஆதீனங்கள் பல இருக்கிறது. அது எல்லாமே இந்த சைவ சித்தாந்தத்தை உள்ளடக்கி சொல்வது. ஆனால் இந்த சைவ சித்தாந்திகள் சொன்ன இந்த மடாதிபதிகள் ஒரு ராஜாக்கள் போல வாழ்கிறார்கள். அவருக்கு வேலையாட்கள் உண்டு. பழைய ஆட்கள் பல பேர் வேலை செய்வார்கள். ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, ஒரு ஐம்பது பேருக்கு மேலாக அவர்கள் அவருக்கு வேலை பணியாட்கள் போல வேலை செய்வார்கள். அவர்கள் சொல்வதுதான், தலையை மொட்டையடித்து கொண்டு, சிலர் வந்து தலையை முடி வைத்து கொண்டு அவர்கள் ஒரு ராஜா போல வாழ்வார்கள். இதையெல்லாம் நான் பல காணொளி மூலம் கண்டிருக்கிறேன். பல விமர்சனமும் வந்ததுண்டு. அவர்கள் பல்லக்கில் தான் போவார்கள். சைவ சித்தாந்திகள் அவர்கள்தான் கடவுள் என்றே தன்னை கருதி கொள்வார்கள். எனவே பல விஷயங்கள் அதில் இருக்கிறது. இது எல்லாம் ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான். அதற்கு முன்பு இருந்ததா என்றால் இல்லை. ஸோ இந்த விஷயத்தை இந்த சைவ சித்தாந்தம் மூலம் எனக்கு தெரிந்ததை நான் சொல்கிறேன். நீங்கள் அதிகமாக அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கூகுளில் தேடி தெரிந்து கொள்ளுங்கள். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.